இன்றைய தலைப்புச் செய்திகள். நீரில் மூழ்கும் சீனா, ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான மகிழ்ச்சியான தகவல். ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டுவிட்ட இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி, அமைச்சரின் தகவல். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், பயங்கரவாதம் குறித்து இந்தியா கண்டனம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய தம்பதி, பயணிகளுக்கு எச்சரிக்கை. சீனாவின் சில முக்கிய நகரங்கள் நீரில் மூழ்கி வருவதாக அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றின் மூலம் தெரிய வந்துள்ளது. வெள்ளம், மழை, கடல் மட்ட உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் இவ்வாறாக சீனாவின் சில முக்கிய நகரங்கள் நீரில் மூழ்கும் அபாயத்தில் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சீனாவில் இந்த நிலை தொடர்ந்தால் பல மில்லியன் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கும் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. சீனாவின் முக்கிய நகரங்களில் உள்ள 45 நகர்ப்புற நிலப்பரப்பில் ஆண்டிற்கு 3 மில்லிமீட்டர் வரை நீரில் மூழ்குவதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. தற்போது சீனாவில் உள்ள நகரங்களில் 900 மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் வாழ்கின்றனர். சிறிய அளவில் நிலப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் நகர கட்டமைப்பில் கடுமையான நெருக்கடி வரும் என்று ஆய்வை நடத்திய அதிகாரிகள் கூறுகின்றனர். இயற்கை பேரிடர்களால் சீனா ஆண்டிற்கு $1 பில்லியன் இழப்பை எதிர்நோக்குகின்றது. அடுத்த நூற்றாண்டில் சீனாவின் கடலோர பகுதியில் உள்ள கால் பங்கு இடங்கள் கடல் மட்ட உயர்வால் பாதிக்கப்படலாம். இதனால் பல நெருக்கடிகளை சீனா சந்திக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. வடக்கு பகுதியில் உள்ள டியான்ஜின் நகரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. டியான்ஜின் நகரத்தில் 15 மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் வாழ்கின்றனர். இதேவேளை உலகளாவிய ரீதியில் 44 கடலோர நகரங்கள் பாதிப்புகளை எதிர்நோக்குவதாகவும் அவற்றில் 30 ஆசியாவில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் எதிர்காலத்தில் வாகனங்களை பெருமளவில் இறக்குமதி செய்ய முடியும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ருவன்வெல பிரதேசத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், டொலர் கையிருப்பு அதிகரிப்பு மற்றும் ரூபாவின் மதிப்பு உயர்வு போன்ற காரணங்களால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை முறையாக நீக்குவதற்கு ஆய்வு நடத்த குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டுக்கு அத்தியாவசியமான மற்றும் தவிர்க்க முடியாத வாகனங்களின் பட்டியலை அந்த குழு தயாரிக்கும். மேலும் எந்த வகையான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் மற்றும் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் எவ்வளவு காலம் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும், அத்தோடு எத்தனை வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் போன்றவற்றை இந்த குழு பரிந்துரைக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் அடுத்த ஜனாதிபதியாக ranil wickremesinghe ஏற்கனவே மக்களால் தெரிவு செய்யப்பட்டு விட்டார் என்று நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு துறை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் நிகழ்வு நேற்று களனி பகுதியில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தேர்தலை இலக்கு வைத்து அரிசி விநியோகம் செய்யவில்லை. பல்வேறு அரசியல் சித்தாந்தங்களை கொண்டவர்கள் இந்த திட்டத்தால் பயனடைகின்றனர். நாங்கள் தேர்தலை இலக்கு வைத்து இதை செய்யவில்லை. பல்வேறு அரசியல் சித்தாந்தங்களை கொண்டவர்கள் இங்கு உள்ளனர். பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டாலும் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். நாட்டை பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீட்க அவரால் தான் முடியும் என்பதால் மக்கள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்து விட்டனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 5 ஆண்டுகளுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களில் உயிரிழந்த அனைத்து உயிர்களையும் இலங்கை நினைவு கூறும் நிலையில் பயங்கரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களிலும் வெளிப்பாடுகளிலும் கண்டிப்பதாக இந்தியா கூறியுள்ளது. குறித்த விடயத்தினை கொழும்பில் உள்ள இந்திய தூதரகம் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. அத்துடன் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களில் பாதிக்கப்பட்டவர்களுடனும் இலங்கை மக்களுடனும் இந்தியா ஒத்துழைப்புடன் நிற்பதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா 2019ஆம் ஆண்டில் தற்கொலை தாக்குதல் இடம்பெற்ற தளங்களில் ஒன்றான புனித அந்தோனியார் ஆலயத்தில் நேற்று நடைபெற்ற பிரார்த்தனை நிகழ்வில் கலந்து கொண்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பிறகு இலங்கை மக்களுக்கு ஒத்துழைப்பை வெளிப்படுத்த பிரதமர் நரேந்திர மோடி 2019ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ஒரு குறுகிய பயணமாக கொழும்புக்கு பயணித்தார். தனது பயணத்தின் போது கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பிரதமர் மோடி நாட்டின் தலைநகரில் உள்ள நாட்டின் முக்கிய தலைவர்களுடன் கலந்துரையாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தம்பதி கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வங்கி அமைந்துள்ள பகுதியில் பணப்பரிமாற்றம் செய்யும் போர்வையில் சுற்றித் திரிந்து பயணிகளின் பயணப் பொதிகளை திருடும் தம்பதியை விமான நிலைய போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் களனி திப்பிட்டிகொட பகுதியை சேர்ந்த 36 வயதுடைய ஆண் மற்றும் 35 வயதுடைய பெண் என தெரிய வந்துள்ளது. தனது மனைவியின் கடவுச்சீட்டுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு இந்த தம்பதி வருகை தருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வங்கி பகுதிக்கு வருகை தந்து உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தங்கள் பொருட்களை வைத்துவிட்டு வெளிநாட்டு நாணயத்தை இலங்கை ரூபாய்க்கு மாற்றும் போது அவர்களின் கவனம் பணப்பரிமாற்றத்தின் மீது திரும்பும் வரை காத்திருக்கின்றனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.